திங்கள் கிழமை ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அது செல்வாக்கு, புகழ் மற்றும் எல்லோராலும் மதிக்கப்படும் ஒரு வாழ்க்கையை அளிக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் மாலை நேரங்களில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த குழந்தைகளுக்கு சந்திரன் கிரகத்தின் தாக்கம் இருக்கும். மேலும் அவை பொறுமையாகவும் அறிவுபூர்வமாகவும் நீதியுடனும் செயல்படும் திறன் கொண்டவையாகவும் இருப்பார்கள். திங்கள் கிழமை பிறந்த பெண்ணின் பண்புகள். அழகும் சொல்வன்மையும். அவர்களுக்கு அழகான மற்றும் சுவாரஸ்யமான பேச்சு திறன் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதிர்ஷ்டம். இந்த பெண்கள் மாலை நேரங்களில் செய்யும் காரியங்களில் வெற்றி பெறுவார்கள். உள்ளுணர்வு. இவர்கள் தங்கள் உள்ளுணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முடிவுகளை எடுப்பார்கள். பொறுமை. இவர்கள் பொறுமையும் மென்மையான மனமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். திறன். மற்றவர்களால் செய்ய முடியாத காரியங்களை செய்யும் திறமை இவர்களிடம் இருக்கும். நன்னெறி. இவர்கள் நீதியையும் நேர்மையையும் கடைப்பிடிப்பவர்களாக இருப்பார்கள்.